வரந்திடு பொய்கை முன் நிரம்ப மற்றவன் உறைந்திடு முதலைவன் துதிப்ப வன்னதால் இறந்திடு மகன் வளர் தெய்த பாடலுன் ரரைந்திடு சுந்தர நடிகள் போற்றுவாம். முன்னொரு காலத்து ஓர் நாள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்தோழராகிய சேரமான் பெருமாள் நாயனாரிடம் சென்றார். செல்லும் வழியில் வீதியின் எதி ரெதிராக இருந்த இரண்டு மாளிகைகளில் ஒன்றில் மங்கள ஓசையும் மற்றொன்றில் அழுகுரல் ஓசையும் கேட்கப்பட்டது. சுந்தரர் நின்றாரை அப்படி நிகழ்வதற்கு காரணம் வினாவ அவர்கள் சொன்னார்கள், ஐயா, இந்த இரண்டு மாளிகைகளில் லும்வசித்த இரண்டு பிராமண பிள்ளைகள் ஒத்த ஐந்து வயதினர். குளத்து நீராட சென்றபோது ஒரு முதலை ஒரு பிள்ளையை பிடித்துக்கொண்டு ஓடிவிட மற்ற பிள்ளை தப்பி வந்து சேர்ந்தது. இது நிகழ்ந்து பல காலமாக இப்போ தப்பி வந்த பிள்ளைக்கு உரிய காலத்து பூநூல் அணிகிறார்கள். அதுவே அந்த வீட்டில் மங்கள ஓசை கேட்கிறது. அதே நேரத்தில் பிள்ளையை இழந்த அந்த தாய் கவலை மிகுதியால் அழுகிறாள். அதுவே இந்த ஓசை எனச் சொல்லும் அளவில் அழுது கொண்டிருந்த பிராமணரும் மனைவியும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்தார் என கேள்விப்பட்டு ஓடிவந்து அவர் மலர்காலிலே தாழ்ந்து வணங்கு வாராயினார். வணங்குவாரை சுவாமிகள் நோக்கி, இன்பமைந்தந்தனை இழந்த நீரோ என்ன? அவர்கள் சொன்னார்கள், பெருமானே, முன்பு நிகழ்ந்தது அது. ஆனால் தேவரீருடைய திருவடிகள் வணங்க வேண்டுமென்று முன்பெல்லாம் பல நாள் ஆசை கொண்ட எம் அன்பு பழுதாகாமல் இவ்விடம் எழுந்தருள பெற்றோம் என மீண்டும் வணங்க சுவாமி அங்கு சொல்கிறார், நான் வந்தணைந்த தற்கு சிந்தை மகிழ்ந்தார். இந்த பிராமணரும் அவர் மனைவியும் தம் புதல்வன் இழந்த துயரம் மறந்து ஆனமையால் அந்த முதலை வாய் நின்றும் பிள்ளையை அழைத்து கொடுத்தே செல்வேன் என்று குளக்கரையை விசாரித்து அங்கு சென்றார். சென்றபோது அங்கே குளம் வற்றிப்போய் இருந்தது. ஆகவே வறண்டு போன குளம் முன்னிரம்பி நிறைய அங்கிருந்த முதலையும் வந்து உதிப்ப அதுவல்லாமல் இறந்து போன பிள்ளை முதலை வயிற்றில் சென்ற ஆண்டுகள் நிரம்பி வளர்ந்து இப்போதிருந்தால் உற்ற பருவம் வந்து எய்தி முதலைவாயினின்றும் கரையேறி தோன்றவும் தெய்வ பாடல் ஒன்று அன்று சொல்லி முதலைவாய் பிள்ளையை மீட்டருளிய சுந்தரமூர்த்தி சுவாமிகன் திருவடிகள் போற்றுவாம்.